மக்கள் மருந்தகம் medical இன்னைக்கு ஒரு டேப்லெட்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பந்தய மாடுகளில் வந்து பந்தயத்தின் போது சக்கரம், வண்டி சக்கரம் வந்து காலில் இந்த மாதிரி தவறுதலாக ஏறி இந்த குழம்பு பகுதியில் காயம் ஏற்படுது, வெட்டுப்பட்டு ரத்தம் அதிகமாக போகுது, வெட்டுக்காயம் மாதிரி ஆயிடுது. அதை உடனடியாக நிப்பாட்டுறதுக்கு அந்த இடத்துல என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு சின்ன தீர்வு தான். பேண்டேஜ் துணி எடுத்துக்கோங்க. பேண்டேஜ் துணி, கட்டு துணியில் இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பவுடர் மாதிரி இருக்கும். எல்லா மெடிக்கல்லையும் இருக்கும், விலை கம்மி தான். இதான் அந்த பார்க்குறீங்க பொட்டாசியம் பெர்மாங்கனேட். இது ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துட்டு அதை நல்லா நுணுக்கிடுங்க. நுணுக்கிட்டு அந்த கட்டு துணியில் வச்சு அந்த காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிகிற இடத்துல இறுக்கி கட்டிடுங்க. கட்டினீங்கன்னா எப்படிப்பட்ட ரத்த கசிவினாலும் நின்றும். இந்த கட்டுக்கு மேலேயும் இந்த ஸ்ப்ரே அடிச்சு விட்ருங்க. நல்லபடியாக புண்ணு காஞ்சி ரத்த கசிவு நின்றும்.
நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு மருந்துகளும் கால்நடை தோழர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.